Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைலில் வந்து இந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு கால் பண்ணும்போது இந்த மாதிரி கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் Call Forwarding அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ், அதாவது ஒரு டைப்பில் ஒரு வேர்டு ஒன்று வரும். நீங்கள் இதை வந்து கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இனிமேல் நீங்கள் கால் பண்ணும்போது உங்களோட கால் கொடுக்கறதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஷோ ஆகுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் கதைக்கிறத வந்து இன்னொருவர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான உங்களோட மொபைலில் ப்ராப்ளம் இருந்தால் உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க, இந்த Call Forwarding வந்து உங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து எப்படி நம்ம டீஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வாங்க எப்படி அந்த கால் ஃபார்வர்டிங்லேருந்து டீஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே வந்திருந்தால் நீங்கள் இதுவரைக்கும் யாரோடையெல்லாம் பர்சனலாக கதைச்சிருந்தீங்களோ அந்த நீங்கள் என்ன கதைச்சிருக்கீங்க அப்படின்றத வந்து இந்த Call Forwarding செய்தவங்க வந்து கேட்டுக்கொண்டிருந்திருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து எப்படி நம்ம சரியான முறையில் வந்து தீர்வு காண்றது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்காக உங்களோட மொபைலில் வந்து டயல் பேட் ஓப்பன் பண்ணுங்கள். இதில் வந்து hash hash zero zero two hash இந்த மாதிரி டைப் பண்ணி நீங்கள் ஓகே பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட கோலில் நீங்கள் ஏற்கனவே Call Forwarding செய்திருந்தால் இந்த மாதிரி ஆப்ஷனை நீங்கள் ஓகே கொடுத்ததும் இந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆகி இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Call Forwarding எரர் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் ஒன்று வரும். அதாவது இது வரைக்கும் நீங்கள் உங்களோட மொபைலில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்திருந்தால், அதாவது உங்களோட பர்சனல் காலை வந்து யாராவது கேட்டிருந்தா இந்த ஆப்ஷனை செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் மொபைல் வந்து சேஃபாக வச்சு கொள்ளலாம். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.